Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் பதினெட்டு. விக்ரமின் மாற்றத்தில் இவள்தான் வாயடைத்து போனாள். தமிழ் சற்று குழம்பியவள், ஆமா அவன் இப்போ முத்தம் தானே கொடுத்துட்டு போனா, இல்ல இதுவுமே நம்ம பிரம்மையா? அச்சோ என்ன நடக்குதுங்க? என்னடி தமிழு, உன்னை இப்படி தனியா புலம்ப விட்டுட்டானே. நானும் நேத்துலேருந்து பாக்குறேன், இந்த வெள்ளை பணியாரம் கொஞ்சம் ஓவரா தான் போகுது என தனக்குள் புலம்பியபடி யோசனையில் அமர்ந்திருந்தாள். சந்துரு அவளை அழைத்து பார்த்தவன் அவள் தானாய் புலம்பியதை பார்த்து, என்னாச்சு உங்களுக்கு என அவளின் அருகில் வந்து கண்களுக்கு முன் கையை ஆட்டி அவள் கவனத்தை கலைத்தான். என்னாச்சு என கேட்க அப்போதுதான் சந்துருவை பார்த்தவள், ஆ ஒன்னும் இல்லண்ணா என கூறியவளின் மனதில், ச்சே இந்த அண்ணா இங்கதானே இருக்காங்க, அப்புறம் எப்படி இப்படியெல்லாம் நடப்பான்? அட லூசு தமிழு, பாவம் இப்படி போய் தப்பா நினைச்சிட்டியே என சந்துருவிடம் பேச ஆரம்பித்தாள். ரூமினுள் வந்த விக்ரம் எண்ணம் எல்லாம் அவளிடமே. நான் உனக்கு ஃப்ளைங் கிஸ் தானே கொடுத்தேன், அதுக்கே இவ்வளோ ஷாக் ரியாக்ஷன் கொடுக்குற என சிரித்தான். ஓ my dark chocolate, நீ இப்படி பேந்து பேந்து முழிக்கிறப்ப உன்னை அப்படியே இறுக்கி அணைச்சுக்கணும் போல இருக்குடி. அவன் நினைக்கும் போதே தமிழ் அவனிடம் டீ போட்டு பேசக்கூடாது என சிறு குழந்தை போல் அவள் கூறிய பாவனை ஞாபகம் வர சிரித்து கொண்டான். ஏன் அவளிடம் மட்டும் என் இயல்பை தொலைக்கிறேன் என அவன் நினைக்கும் போதே தமிழின் குரல் வெளியே கேட்க, என்னடா அதுக்குள்ள தெளிஞ்சிட்டாளா? ம், அப்படி நடக்கக்கூடாதே என வெளியே வந்தவன் சந்துருவிடம் தமிழ் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்க அவன் வருவதையும் அறியாமல் அவள் வைத்த மீன் குழம்பை சாப்பிட்டு விக்ரமின் முகம் போன போக்கை சொல்லி சிரித்துக் கொண்டிருந்தாள். சந்துருதான், அப்படியா, சாதம் மீன் குழம்பு சாப்பிட்டாரா என ஆச்சரியத்துடன் கேட்க தமிழ் சந்துருவை மேலும் கீழும் பார்த்து, ஏன் அவரும் மனுஷன்தானே, மீன் குழம்பு சாப்பிட மாட்டாரா என்ன? இல்ல தமிழ், அண்ணா எப்பவுமே லைட் ஃபுட்டு தான் எடுத்துப்பாங்க, அதுவும் சாதம் சான்ஸே இல்ல. ஏன் இல்ல? நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்க அண்ணன் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா சொல்லுங்க? விக்ரமின் செல்வாக்கு இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களில் ஒருவன். ஏன் பிசினஸ் மேகசினில் போன வாரம் வந்த ஆர்டிக்கலில் கூட விக்ரமை தான் இந்த வருடத்தின் பிசினஸ் ஆஃப் the millionaire என விருது வழங்கப் போவதாய் அறிவித்திருந்தனர். அதனால் இவ என்ன இப்படி கேக்குறா என முழித்தவன் இப்பொழுது தமிழுக்கு என்ன பதில் சொல்வது என சந்துரு யோசிக்கும் பொழுதே விக்ரம் அவள் சொன்ன வார்த்தைக்கான அர்த்தத்தை தன் போனில் தேடிக்கொண்டிருந்தான். விக்ரம் வந்த அரவத்தில் தமிழ் நிமிர்ந்து பார்க்க விக்ரம் தன் போனில் மூழ்கியிருந்தான். தமிழ் மெதுவாக சந்துருவிடம், பாருங்க உங்க அண்ணனை, நான் சொன்ன அப்பா டக்கருக்கு அர்த்தம் தேடுது, இதுல உங்களுக்கு இவ்வளோ பில்டப்பு என சொல்ல, நோனோ அண்ணா இப்படியெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. தமிழ் சந்துருவிடம் புருவம் உயர்த்தி, அப்படியா, சரி இப்போ நம்ம கேட்கலாம் என்றவள், ஆதி என தமிழ் அழைக்க, என்ன என்பது போல் நிமிர்ந்து பார்த்தான். நீங்க இப்போ நான் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் தானே தேடுறீங்க? ஆமா, ஆனா அதுக்கு அர்த்தம் இன்னும் கிடைக்கல.
நான் சொல்லல என்பதை போல் தமிழ் சந்துருவை பார்த்தாள். சந்துரு வியப்பில் விக்ரமை பார்த்தான். அவன் அறிந்த விக்ரம் ஒவ்வொரு நிமிடத்தையும் பணமாய் மாற்றுபவன். இன்று அவனே ஒரு பெண்ணின் அர்த்தமற்ற பேச்சுக்கு அர்த்தம் தேடுகிறான் என்றால் அவனின் இந்த மாற்றம் ஒரு புறம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அவனின் இந்த தீவிரம் ஒரு புறம் பயத்தையும் கொடுத்தது. விக்ரமின் பிடிவாதம், தமிழின் வெகுளித்தனம் என இரு துருவங்களுக்கு இடையில் விக்ரமின் காதல். தமிழின் நிலை என்ன என்று தெரியாத போது விக்ரமின் குணம் அறிந்தவனால் தன்னுடையது என முடிவு செய்தால் அது எப்படியேனும் அவன் கைக்கு வந்து சேரும். அதுதான் விக்ரம். இனி என்ன நடக்கும் என புரிந்தவன் இருவரையும் பார்த்தான். அங்கு தமிழ் அவனை புருவம் உயர்த்தி மிரட்டி போக சொல்ல விக்ரம் முடியாது என்பதை போல் தலையை ஆட்டி சட்டமாய் அவளுக்கு எதிர்ப்புறமாய் அமர்ந்தான். தமிழ் விக்ரமை முறைத்தபடி மீண்டும் தன் கதையை தொடங்க விக்ரம் அவளை பார்த்தபடி இருந்தான். தமிழ் ஒரு உள்ளுணர்வில் அவனை பார்க்க அதற்கு மேல் அவளால் பார்வையை வேறு புறம் திருப்ப முடியாமல் விக்ரமை பார்த்தபடி இருந்தாள். அவன் கண்கள் சொன்ன செய்தியில் தமிழ் உறைந்து போயிருக்க விக்ரம் மெலிதாக சிரித்து தன் உதடு குவித்து முத்தம் ஒன்றை நிதானமாக அனுப்பினான். தமிழ் திடுக்கிட்டு எழுந்து நிற்க இவர்கள் இருவரின் நிலை அறியாத சந்துரு அவளின் திடீர் செய்கையில் ஏன் என்னாச்சு என பதறி கேட்க, இல்ல அண்ணா, ஒன்னும் இல்ல என வேகமாக ரூமுக்கு சென்று கதவை அடைத்து கொண்டாள். ரூமினுள் வந்த தமிழின் இதயம் உச்சபட்ச டெசிபெல்லில் துடித்தது. அப்போ உண்மைதான், முன்னாடியும் அப்படிதான் பண்ணிருப்பான் போல. இப்ப என்ன செய்யறது? அவளுக்கு விவரம் தெரிந்து இதுபோல் ஒரு சூழ்நிலையில் அவள் இருந்ததில்லை. படிப்பு எல்லாம் அவள் ஊரில் அருகில் அமைய பெரும்பாலும் அவள் தந்தையை அனைவருக்கும் தெரிவதால் அனைவரும் அவளை கேலி செய்வதோடு நிறுத்திவிடுவார்கள். அதுவுமே ஒரு எல்லையோடு மட்டும் இருக்கும். விக்ரமின் செயல், அவன் கண்கள் சொன்ன செய்தி முதன் முதலாக ஒரு ஆணின் பார்வை ஒரு பெண்ணாய் அவளை உணர வைக்க மெல்ல பால்கனி கதவினை திறந்து அங்கே சிட் அவுட்டில் நின்றாள். இரவின் தொடக்கத்தில் வானிலை அத்தனை ரம்யமாயிருக்க தூரத்தில் போகும் மேகங்களின் வேகத்தைக் காட்டிலும் அவள் இதயம் இரண்டு மடங்காக ஓடியது. இப்போ அவங்க பார்த்த பார்வைக்கு அர்த்தம் என்ன? இது என்ன மாதிரி ஒரு உணர்வு? ஏதோ பண்ணுது, உடம்பு பதறுது, ஆனா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கே. கருப்பா, என்ன நடக்குது எனக்குள்ள? யாருன்னு தெரியாத ஒருத்த மேல ஏன் இந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுத்த? நடக்காத ஒன்றின் மேல் இவ்வளவு பற்றுதலை கொடுக்காதே. வீட்டில் அவள் அப்பத்தா அவ்வப்போது சொல்வது போல் ஆண்களிடம் கொஞ்சம் தள்ளி இருந்திருக்க வேண்டுமோ என அவள் மனதுக்குள் புலம்பினாலும் அவள் கண்களில் கண்ணீர் மட்டும் நிற்காமல் வந்தது. தமிழ் ரூமினுள் சென்ற பின் சந்துரு விக்ரமை பார்த்து,
அண்ணா என்னாச்சு உங்களுக்கு? ஏண்டா அதை என்கிட்ட கேக்குற? நீதானே அவ கூட பேசிக்கிட்டு இருந்த, நான் பேசாம அங்கதானே இருந்தேன்.
ம் ஆமா, அப்புறம் ஏன் என சந்துரு யோசிக்க விக்ரம் சிரித்தபடி உள்ளே சென்றான். சிறிது நேரத்தில் சந்துரு அவனை சாப்பிட அழைக்க வெளியில் வந்தவன், எங்கடாவ என பார்வையால் தமிழை தேட, இல்லனா நான் கூப்பிட்டேன், அவங்க பசிக்கல அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. ஓ என சந்துரு சாப்பிடும் வரை பொறுத்தவன் எழ, அண்ணா நீங்க சாப்பிடலையா? நான் பாத்துக்கிறேன் என சந்துருவிடம் சொல்லி தமிழின் ரூமினுள் நுழைந்தான். ரூமில் அவள் இல்லாமல் போக பால்கனியில் விரைந்து பார்த்தவன் அங்கே அழுத கண்களோடு அவள் நின்றிருந்த கோலம் அவனை ஏதோ செய்தது. என்னாச்சு அவளுக்கு என அருகில் வந்தவன் சிறிது தள்ளி நின்று, பேபி. அவன் உள்ளே வரும்போதே அவனை உணர்ந்தவள் அவன் அழைத்ததும் திரும்பாமல் போக மீண்டும் விக்ரம் பேபி என அழைக்க மௌனமே பதிலாய். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? அதற்கும் அவளிடம் எந்த பிரதிபலிப்பும் இல்லாமல் போக, டார்க் சாக்லேட் திரும்படி தமிழ் என்ற அவனது அழைப்பில் அடக்கப்பட்ட கோபம் அப்பட்டமாக தெரிய அதை உணர்ந்தவள் அவனை பார்க்க விக்ரம் கோபமாய், சோ இது மூலமா என்ன சொல்ல வர நீ என அருகில் வர குளிர்ந்த காற்று அவள் மீது மோதினாலும் தமிழுக்கு பதட்டத்தால் வியர்வை வழிய விக்ரம்தான் அவளின் பதட்டத்தை பார்த்து, பேபி ரிலாக்ஸ், என்னாச்சு உனக்கு? எதுக்கு உனக்கு இவ்வளோ டென்ஷன்? கூல். தமிழ் நிமிராமல் நிற்க, இங்க பாரு என முகத்தை நிமிர்த்தியவன் அவள் கண்களை பார்த்து, இந்த கண்கள் தான் என்ன உன் பின்னாடி அலைய வைக்குது. எல்லாரும் என்னை பார்த்து சொல்ற வார்த்தையை நான் உன்னை பார்த்து சொல்றேன். I am mad on your eyes. I need you badly என இழுத்து அணைத்தவன், பேபி என உருக்கும் குரலில் மெதுவாக அழைக்க, ம் என அவள் குரல் அவளுக்கே கேட்டதா என்றால் பதிலில்லை. என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளோ அழுக? இனி இந்த மாதிரி அழுகாத, என்னால் உன்னை அப்படி பார்க்க முடியலடி. நீ அழுதா நான் ஒரு யூஸ்லெஸ்னு சொல்ற மாதிரி இருக்கு என அவன் அணைப்பு இருக்க அவன் அணைப்பு இறுகிய உடன்தான் தான் நின்ற நிலை தமிழுக்கு உரைக்க அவனை தள்ளிவிட்டவள், ஏன் ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, போங்க இங்கிருந்து என அவன் புறம் திரும்பாமல் கத்த விக்ரமின் முகம் கோபத்தால் சிவக்க, oh shit, just shut up you idiot, ஏன் இப்படி பிஹேவ் பண்ற நீ? இவ்வளோ அழுறதுக்கு இங்க அப்படி என்ன நடந்தது என அவன் வளர்ந்த சூழ்நிலை அவனை பேச வைக்க தமிழ் அவனை பார்த்து, ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்க இப்படி க என அந்த வார்த்தை கூட சொல்ல வராமல் அவள் வளர்ந்த சூழ்நிலை தடுக்க அவள் தடுமாற்றத்தை ரசித்தவன் இப்போது நிதானமாக அவளை பார்த்தான். எப்போதும் போல் தொளதொள சுடிதார் ஒன்று அழுது அழுது அவள் மாநிறம் சற்று சிவந்து போயிருந்தது. ரூமினுள் இருப்பதால் ஷால் இல்லாமல் நிற்க அவன் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தமிழ் திரும்பி தன் கைகளை அணைவாய் மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டு நின்றாள். அவள் நின்ற நிலையிலேயே அவளை திருப்பியவன்,
பேபி கண்ணை தர
என்க கண்களை திறந்தவள் அவனை பார்க்க,
என்னை பித்தம் கொள்ள செய்ய உன் கண்கள் மட்டும் போதும்.
அவள் முகத்தை அருகில் கொண்டு வர இவ்வளவு அருகில் அவன் முகம் தமிழுக்கு தன்னிலை மறக்க செய்ய விக்ரம்தான்
வித் your granted
என அவள் கண்களுக்கு முத்தமிட்டவன் அணைத்து அவளிடம்,
எதையும் யோசிக்காத, நான் இருக்கேன். I will be with you
என மீண்டும் நெற்றியில் முத்தமிட்டவன்,
இதுக்கு மேலே இங்கே நின்னா I can't control myself
என அவளை விட்டு போக எண்ணி கதவை திறந்தவன் மீண்டும் திரும்பி அவளை பார்க்க அவள் கண்கள் என்ன சொன்னதோ மீண்டும் அவள் அருகில் வந்து அணைத்து கொண்டு,
ஏண்டி இப்படி பார்க்குற? இந்த பார்வைக்கு அர்த்தம் என்ன? இப்போ உன்னை விட்டு போக மனசே வரல. இப்போ நான் இங்கிருந்தா இனி என்னை விட்டு உன்னை போக எப்போதும் விட மாட்டேன். அது உனக்கு கௌரவமா இருக்காது பேபி
என மீண்டும் இழுத்து அணைத்து விடுவித்துவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றான். விக்ரமின் செயல், அவன் வார்த்தை என அனைத்திலும் தன்னை மறந்து நின்றவள் மெல்லிய சாரல் அவள் முகத்தில் விழ தன்னுணர்வு பெற்று சுற்றிலும் விக்ரமை தேட அவன் இல்லாததை உணர்ந்தவள் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு அவளை ஆட்கொண்டது. முதன் முதலாய் ஒரு ஆணின் ஸ்பரிசத்தால் தன்னை பெண்ணாய் உணர்ந்து கொண்டிருக்கிறாள். எப்போதும் பெண்களுக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கும். ஒரு ஆணின் தொடுகை அன்பா, பாசமா, காதலா, பரிவா, இல்லை காமமா என உணர முடியும். தமிழும் உணர்ந்து கொண்டாள். விக்ரமின் அணைப்பை நினைத்தவள் மனதில் அவனின் நேசம் அப்பட்டமாய் புரிந்தது. அவன் முத்தமிட்ட இடங்களில் ஈரமென்னும் இருப்பது போல் தோன்றியது. மெதுவாக தன் நெற்றியை வருடியவள் இதழ்கள் மெலிதாய் விரிய அந்த மோன நிலையிலேயே கட்டிலில் படுத்து விழிமூடி கொண்டாள். அப்போது அவள் நினைவில் அவள் தந்தை முகம் தோன்ற எழுந்தமர்ந்தவள், என்ன நினைப்பு இது தமிழு, உனக்கு என்ன ஆச்சு, எப்படி உன் குடும்பத்தை மறந்த என நெற்றியில் கை வைக்க விக்ரம் முத்தமிட்டது நினைவு வர, இது நடக்காது, கண்டிப்பா நடக்காது என வேகமாய் தண்ணீரை அள்ளி முகத்தை கழுவி துடைக்க துடைத்தும் இன்னும் அவன் வாசம் உடம்பில் இருப்பது போல தோன்றியது. ச்ச என ஷவரை திறந்து அடியில் நின்று கொண்டாள். எவ்வளவு நேரம் நின்றாள் என அவளே அறியாமல் நிற்க குளிரில் நடுங்கிய பின்தான் நிலைமை புரிந்து உடை மாற்றி கலங்கிய மனதுடன் படுத்து கொண்டாள். தமிழை முத்தமிட்டு வெளியே வந்த விக்ரமின் மனது சிறகில்லாமல் பறந்து கொண்டிருந்தது. எதிரில் சந்துரு கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லாமல் தன் அறையை அடைந்தான். பெண்கள் அவனுக்கு புதிதல்லதான். ஆனால் இவள் கண்களாலேயே அவனை பித்தனாக்க செய்கிறாள். அவளின் வாசம் இன்னும் கூட அவனுள் ஒரு அதிர்வை உண்டாக்கிக் கொண்டு இருக்கிறது.
ஹுப்ஸ், உன்னை ஹக் பண்ணிட்டு எனக்கு மூச்சு முட்டுதுடி. ஆனாலும் நீ ரொம்ப சாஃப்ட் பேபி
என தன்னை மறந்து சிரித்தவன்,
இன்னும் கூட நீ வளர்ந்துருக்கலாம் பாரு, கட்டி பிடிச்சா நெஞ்சில வந்து நிக்கிற
என சுகமாய் சலித்தான்.
இதுவும் நல்லதுதான், அப்பதான் உன்னை தூக்கி கிஸ் பண்ண முடியும்
என சிரித்து இன்று அவன் முத்தமிட்ட போது அவள் கண்கள் சொன்ன செய்தியில் இன்னும் பித்தாகி போனான்.
உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிறது எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல. சீக்கிரம் உன்னை என் கூடவே வச்சுக்கணும். அதுக்கு முதல்ல உன்னை ஊருக்கு அனுப்பிட்டு அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு.
என அவன் யோசிக்கும் போதே,
ஏண்டா விக்ரம், நீயா கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கிற? எல்லாம் நேரம்தான், வேற என்ன சொல்ல
என திட்டிய மனசாட்சியை அடக்கிவிட்டு சுகமாய் அவளை பற்றிய கனவுகளுடன் தூங்கிப் போனான். இரவு முழுவதும் இருவரும் இருவேறு மனநிலையில் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து விடியலில் தூங்கிப் போக சந்துரு இருவர் அறையையும் பார்த்து தன் தோள்களை குலுக்கியபடி வெளியில் சென்றான். விக்ரம் எழுந்து எப்போதும் போல சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்க சந்துரு வெளியில் சென்றது தெரிந்தது.
எங்க போயிட்டான்
என யோசித்தபடி நிமிர்ந்து பார்க்க சோகமே உருவாய் தமிழ் கலைந்த தோற்றத்தோடு அமர்ந்திருந்தாள்.
என்னாச்சு அவளுக்கு? நேத்து நம்ம பார்த்துட்டு வந்தப்போ நல்லா தானே இருந்தா
என நினைத்து பார்க்க,
இவளோட
என அவளை நோக்கி செல்ல எத்தனிக்க கதவு தட்டும் ஓசையில் விக்ரம் மீண்டும் திரையில் கவனம் வைத்தான். நீண்ட நேரமாய் கதவு தட்டும் ஓசை கேட்டதை உணர்ந்தவள் போய் திறக்க அங்கே பிரகாஷ் நின்று கொண்டிருந்தான். பின் தமிழ் செய்த செயலின் தாக்கத்தில் விக்ரமின் முகம் கோபத்தில் சிவந்து கொண்டிருந்தது. தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.